திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் இறைச்செம்பொருள் வாய்மை வைத்த தேவாரம் திருவாசகமும் உயிர் தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் அருளி செய்த
செய்த ஐந்தாம் திருமுறை
5ஆம் திருமுறை. இவர் அருமையாக திருத்தோணிபுரத்தில் பண் திருக்குறுந்தொகையில் பதிகை எண் 45 பாடியிருக்காரு.
தோணிபுரத்து திருக்குறும்
அருமையான பாடல். நம்ம ஞானசம்பந்தர் பிறந்து
ஊர்
பெருமை சேர்த்த ஊர். அந்த தலத்துக்கு சுந்தரர் போகும்போது இது ஞானசம்பந்தர் பிறந்த ஊரா, இதை நான் மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சீர்காழி எல்லையிலேருந்தே கும்பிட்டுட்டு கிளம்புனாராம்.
அப்படின்னு காலை வைக்க மாட்டேன் பாடிட்டு
ஞானசம்பந்தரை சமணர்கள் கேட்டபோது உன் ஊர் பேர் என்னான்னு கேட்டால் 13 பேர் சொன்னாராம். சீர்காழி, தோணிபுரம், கழுமலம் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு பேர் அடுக்குனாராம்.
கழுமலம் 12 பேர்
வேணுபுரம் அப்படின்னுட்டு, எப்பா நாங்கள் ஒரே ஒரு பேர், உங்கள் ஊர் பேர் என்னான்னு கேட்டோம், இவ்வளோ பேர் சொல்கிறானேன்னு சொல்லிட்டு பயந்துட்டானுங்களாம் சமணனுங்க.
ஏன்னு கேட்டார்.
அந்த தலத்தை நம்ம ஞானசம்பந்தர் பிறந்த தலத்தில் போய் இறைவன் இறைவியையும் அருமையாக நம்ம அப்பர் திருநாவுக்கரசர் பாடியிருக்காரு. அவர் என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். இந்த பாடலெல்லாம் அருமையாக கேளுங்க. இதில் அவ்வளோ ஒரு புதையல் இருக்குது.
தோணி வர்ணிக்கிறார்.
அருமையாக பாடியிருக்காரு. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். 5ஆம் திருமுறை, திருத்தோணிபுரம், பதிகை எண் 45, பண் திருக்குறுந்தொகை. மாது இயன்று மனைக்கிரு என்ற கால் நீதிதான் சொல்ல நீ என காரியனும் சோதி ஆர்த்தரு தோணிபுரவர்க்கு தாதியாவான் நான் என்னும் தையலே.
நக்கம் வந்து பலியிடு என்றார்க்கு இட்டம் மிக்க தையலை வெல்வலை கொள்வது தொக்க நீர்வயல் தோணிபுரவர்க்கு தக்கது அன்று தமது பெருமைக்கே தக்கது அன்று தமது பெருமைக்கே. கெண்டை போல் நயனத்து இமவான் மகள் வண்டு வார்குழலால் உடனாகவே துண்டவான் பீரை தோணிபுரவரை கண்டு காமுறுகின்றனள் கண்ணியே கண்டு காமுறுகின்றனள் கண்ணியே. பாலையாழ் மொழியால் அவள் தாழ்சடை மேலல்லாவது கண்டனல் விண்ணுற சோலை ஆர்த்தரு தோணிபுரவர்க்கு சால நல்லல் ஆகின்றனள் தையலே சால நல்லல் ஆகின்றனள் தையலே. பண்ணி நேர்மொழியால் பலியிட்ட இப் பெண்ணை மால் கொடு பெய்வலை கொள்வது சுண்ணமாடிய தோணிபுரத்து ஊரை அண்ணலார்க்கு சால அழகிதே அண்ணலாருக்கு சால அழகிதே. முல்லை வெண்ணகை மொய்குழலாய் உனக்கு அல்லனாவது அறிந்திலை நீ கனி தொல்லையார் பொழில் தோணிபுரவர்க்கே நல்லையாயிடு கின்றனை நங்கையே நல்லையாயிடு கின்றனை நங்கையே. ஒன்று தான் அறியார் உலகத்தவர் நின்று சொல்லி நிகழ்ந்த நினைப்பிலர் துன்றுவார் பொழில் தோணிபுரவர் தம் கொன்றை சூடும் குறிப்பது ஆகுமே. உறவு பேய்க்கணம் உண்பது வெண்தலை உறைவது ஈமம் உடலில் ஓர் பெண்கொடி துறைகள் ஆர்கடல் தோணிபுரத்து ஊரை இறைவனார்க்கிவள் என் கண்டு அன்பு ஆவதே இறைவனார்க்கிவள் என் கண்டு அன்பு ஆவதே.
மாக யானை மறுப்பு ஏர்முளையினர் போகயானும் அவள் புக்கதே புக தோகை சேர்த்தரு தோணி புறவர்க்காக யானும் அவர்க்கினி ஆளதே. இட்டமாயின செய்வாள் என் பெண் கொடி கட்டம் பேசிய காரரக்கந்தனை துட்டு அடக்கிய தோணிபுரத்து ஊரை அட்டமூர்த்திக்கு அன்பது ஆகியே அட்டமூர்த்திக்கு அன்பது ஆகியே. திருச்சிற்றம்பலம். சுவாமி பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் திருநிலை நாயகி. அருமையான பாடல், எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அம்மாவையும் அப்பாவையும் இந்த தோணிபுரத்து அழகையும் அப்படி சொல்லி பாடுறாரு. அம்பாளுடைய அழகை பாடுறாரு. எப்படியெல்லாம் அம்மா இருக்காங்கன்றதையும் அப்பாவோடு சேர்த்து ரசிக்கிறாரு. பன்னி நேர் மொழியால் பலியிட்ட இப்பெண்ணை மால் கொடு பெய்வலை கொள்வது சுண்ணம் ஆடிய தோணிபுரத்து உரை அண்ணலார்க்கு சால அழகிதே. அந்த அம்மாளுடைய அழகும் சிவபெருமான் திருநீர் அணிஞ்சிருக்கிற அழகையும் சொல்லி அவ்வளோ அருமையாக பாராட்டுறாரு. முல்லை வெண்ணகை மொய்க்குழலாய் உனக்கு அல்லன் ஆவது அறிந்திலை நீ கனி தொல்லை ஆர் பொழில் தோணிபுரவர்க்கே நெல்லை ஆயிடுகின்றனை நங்கையே அப்படின்னு எவ்வளோ அருமையாக பாடுறாரு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பாடல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் பாடி பாருங்கள். எவ்வளோ அருமையாக தமிழில் அவ்வளோ அழகாக ஒவ்வொரு வரியும் அப்படி இருக்குது. இறைவனை புகழ்ந்து பாட வேற என்ன வேணும்? நாம் ஒன்றும் புதுசாக போய் எழுத வேணாம், இருக்கிறத தூசு தட்டி படித்தாலே போகிறோம். அருமையாக நால்வரும் அருளி செய்த தேவாரமும் திருவாசகமும் அப்படி இருக்குது. படிங்க, பாடுங்க. உங்களுடைய துன்பம் துயரமெல்லாம் பறந்தோடி போக தோணிபுரத்து ஈஸ்வரனும் அம்பாளும் நம்மளுக்கு துணையாக வரணும். அந்த தோணிபுரமே சூழ்ந்து தண்ணியாக நின்ன போது அப்பாவும் அம்மாவும் தோணியில் வந்தாங்களாம். இங்கே எங்கெல்லாம் போய் தங்கலான்னா அந்த அந்த சீர்காழி அப்படியே படகு மாதிரி நின்றுதான், தண்ணி சூழாமல் அதை சுற்றி தான் நின்றுதை கண்டி அதுக்கு தான் சீர்காழிக்கு பேர் தோணிபுரம்னு. அப்படியே அது படகு மாதிரி அந்த ஊர் அப்படி நிற்குதான். நம்ம தங்குறதுக்கு இடம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இறங்குனாங்களாம். அந்த இறைவனை நாங்கள் அந்த கோயிலுக்கு போனோம். போலன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். அருமையான தரிசனம், அழகாக நாங்கள் சேவித்து வணங்கிட்டு வந்தோம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.